ஆட்டம் பத்தியா சொல்லிச்சு எடுத்துருச்சு.
ஆமா,
ஆமா, இதெல்லாம் யார வச்சு?
உங்கள் முன்பு Dance நடத்தி கொண்டிருக்கும் Radhaselvi இவர்களுக்கு காமெடி சார்பாக மாலை கௌரவப்படுவார்கள்.
ம் மாலை எதிலேயே போய் மாட்டிக்கிச்சுடா. எனக்கு மாலை அணித்து ஆமா நெடுமதுரை கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். ஏண்டா ராமமூர்த்தி, இது ஆம்பளை மாலையா பொம்பளை மாலையா?
சொல்லுங்க. ஏமா ஏமா Papoon அதை பார்த்து மாலை ஆம்பளை மலையில சொன்னாப்ல.
ம் இல்ல ஆம்பளை மாலையா?
அந்த முடிச்சு முடிச்சு தொங்குதலமா?
ஒரு மூணு தொங்குது, அதான் கேட்டேன். சரி சரி, என்ன கூந்தலுக்கு நான் புளிக்கிறேன், ஏன்டா வட்டி புண்ணாக்கு. ஆமா ஆரம்பிச்சிடமா? உண்மையுமே நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா? சத்தமா பேசியா? சரி, என்ன சாப்பிட்ட? சாப்பாடு. அப்புறம் நான் நீ சாப்பாடு பண்ணனா நான் சோத்தை சுண்ணாம்பையா தின்னுக்கிட்டு வந்தேன். நல்லா வாங்கி மேய்ச்சி வை. எனக்கு ஏற்றி வச்சுட்டு பெட்டிக்காரனுக்கு எடுத்து வச்சுட்டேன். வாயை பிடிச்சி இழுக்கட்டும் முதல்ல.
ஏன் ஏமா உனக்கு
இதுல ஆள் அட்டப்பத்த குண்டி பெருத்த ஆம்பளை குடும்பத்துக்கு ஆகவே மாட்டான்.
ஏன் எனக்கு குண்டி பெருத்துக்கணும், குண்டியே நானா
அது இல்லைங்கிறனால தான் இவ்வளவு வருத்தமே முதல்ல. இப்படிங்க எதிர விடுறது?
எதுலவா எதுல வாயில
ம் ம் பாரு, அப்பே மயன் வாயில விடணுமா?
வாயில
உனக்கு என்னடா பேரு முதல்ல? செல்வராஜா. மண்டைய பாரு, சட்டி மண்டை மாதிரி. அவனை மூணு கட்டையும் தெரிச்சு போயிடறான்னு வச்சுக்க. ஆளை பத்தியா? அவங்க பெரிய படம் அல்டிமேட் சார் அஜித்குமார், அவங்க இளைய தளபதி விஜய், ரெண்டு முகர பூஜையிலையும் பாருங்க முதல்ல. ரெண்டு தண்ணி ஒண்ணு தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
எட்டு அடி ஒண்ணு மாமா, இது பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
பொண்ணு கட்ட கால ஆமா, இப்ப விட்டு வாழ தொடலாமா? ஐ மேல பூ போட்டு புது பாட்டு
மாமா
அதுக்காக
எட்டு அடி ஒண்ணு தொடு மாமா,
பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டி காலடி ஆமா, துன்பமிட்டு வாழ தொடலாமா?
மாமா
சொல்லி போடு,
அவங்க பொண்ண போடு,
ஆமா சொல்லி போடு,
அந்த சாமி போட்ட
ஆமா முடிச்சு,
அந்த சாமி போட்ட
ஆமா முடிச்சு,
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா.
ஊருக்குள்ள என்ன பத்தி
கேட்டுக்கங்க நல்ல புள்ள,
வாழ்வுவதா
நல்ல புள்ள,
மாப்பிள்ளை யோக்கியந்தா,
நீங்க செஞ்ச பாக்கியந்தா,
மாப்பிள்ளை நீங்க யோக்கியந்தா,
நீங்க செஞ்ச பாக்கியந்தா.
யாருக்கு நான் தாலி கட்ட மாட்டேன்.
மாமா
என்னடா யார் உன்னைய மாமான்னு சொல்லிட்டா அப்படியே பூளு பூளு தான் இருக்கும். ஆளை பத்தியா ஏத்தா ஓத்தான்னு கிடக்குற காட்டி புண்ணாக்கு மாமா ஓ மாமா கை முன்னாடிக்கே கடன் சொல்றவன் அப்பே மாயா ரெண்டு பேரும். உங்களை மாமா நல்லா இருக்கிறானே மாமான்னு சொன்னோன்னா அப்படியே குஷி கிளம்பிருச்சு. முதலாட்டம் பெட்டிக்காரவங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதக்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
சரி,
இந்த நாடகத்தை ஆடி இந்த காசை வாங்கி நாங்க சீட்டு காசு கட்டி தவணை காசு கட்டி அட கடவுளே காசினாதா ஒட்டு மசுரை வச்சு ஊரை ஏமாத்தவங்களையும் நான் படுற வாடி செவனு சித்தாள் வேலைக்கு போயிடலாம்டா.
ஏன் டைட்டா போட்டுருக்க?
ம் ரைட்டா?
டைட்டா போட்டிருக்கின்றார்மா.
ம் உனக்கு என்ன வயசாகுது? கலட்டு தாயலி மேல அறுபத்தி ஏழு வயசுல பொம்பளை டைட்டா போடுறாளா லூசா போடுறாளா இதை வாக்குறதே உனக்கு வேலை, அப்படிதானே?
நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் நாடகத்துக்கு வந்தோம்.
உன் தூக்கிய மூடிட்டு வாசி முதல்ல. அதனால நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி நாங்கூர் ராமமூர்த்தி அவர்கள் நீங்க பாடி ஜெயிக்கணும். நீ பாடி ஜெயிச்சிட்டேன்னா நெடுமதுரை மேடையில பெண்கள் சார்பிலேயும் ஆண்கள் சார்பில் முன்னிலையில சொல்றேன், நீ எனக்கு புருஷேன்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
சரி
என்ன
சொல்லுங்கக்கா.
என்னடா உன்னை போட்டு நொக்கம்?
ஏ என்னம்மா பாடுமா?
நான் எவனையாவது அண்ணன் தம்பின்னு சொல்லி பார்த்திருக்கீங்களா? அன்னைக்கே சோழியை முடிச்சு போடுவாங்க. அதனால ஆம்பளையில மட்டும் அண்ணன் தம்பின்னு சொல்லவே மாட்டேன். ஆமா, நான் தோத்துட்டேன்னா உங்க நாலு பேத்துக்கு வப்பாட்டின்னு அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
சரி, இது நல்லா இருக்குமா? இது நல்லா
என்கிட்ட உன் பொட்டியை விற்க போறேங்கிறது மட்டும் தெரியுது. ஆமா, நீ ஏன்ப்பா பல்ல பழக்கிற? ரெண்டு ரூபா காசு இல்லையாடா பிள்ளையாட வாங்கி இந்த மூஞ்சி மச்சில சிரைச்சிட்டு வர்றதுக்கு? திருவிழா அதுவுமா இப்படி தற்கொலையை முடிச்ச மாதிரி வாக்காந்துக்கிட்டு கிடக்குற மச்சிரு மட்டையுமா? எனக்கு அடுத்த மாசம் முதலிரவு, எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, நீ வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும்.
அடுத்து சரி. ஏமா அப்புறம் உன்னோட வீட்டுக்காரங்க போவாரு?
அந்த முண்டை உட்காந்து கோழி வாட்டிக்கிட்டு இருக்கட்டும், உனக்கு அதுதான் பொழப்பே. யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்க சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல நல்ல வார்த்தைகளை மட்டும் விடுங்கண்ணே, இந்த அசிங்கமான வார்த்தையெல்லாம் தயவு செய்து கட் பண்ணிருங்க. ஏன்னா கமாண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க எங்களை. இந்த யூடியூப் வந்ததும் போதும், நல்லதும் நடக்குது கெட்டதும் நடக்குது. அதனால நல்ல விஷயங்களை மட்டும் எல்லாம் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை அந்த காத்தோட விட்டுருங்க, சரிங்களா? அதனால புறா ஒழுக்கா ஆப்ரேட் பண்ணினா உனக்கு ரெண்டு கிளுகிழுப்ப முடிகிற வரையும் ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்கலாம் உட்காந்துருக்கலாம். ஓகேவா? ஓகேவா? கடலை கொலை ஓரத்துல கடலை கொலை ஓரத்துல கடலை கொலை ஓரத்துல
கடலுக்குள்ள உரத்துல கடலுக்குள்ள உரத்துல கடலுக்குள்ள உரத்துல
அந்த காடை
அந்த காடப்புறா
அந்த காடை பூரா களைஞ்சு விடுது.
அந்த காடப்புறா வளந்துடனே
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
இன்னைக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில, சோழ கொள்ள ஓரத்தில, புதுக்கோட்டை சோழ கொள்ள ஓரத்தில,
சோழக்குள்ள உரத்தில சோழக்குள்ள உரத்தில சோழக்குள்ள உரத்தில
அந்த ஜோடி புறா,
அந்த சோடி
அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த சோடிப்புறா ஓடி போக
எனக்கு தோணுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அட ஓடுதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது வாடுது, இந்த வெள்ளைகளா வந்து வந்து கூடுது கூடுது. எப்ப வர போற நீ, எப்ப வர போற போற? வந்தாலும் அப்படியே தகர்த்து எடுத்து போடுவேன்.
மறந்துடாதத்தா, மறந்துடாத நீ.
சாகிற வரையும் உன் தலையெழுத்து இப்படி ஆல்ரவுண்டர் டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதுதான் சாக வேண்டியதுதான். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராஜங்க ராமமு ராமலிங்க, அறிவு ராஜா, cycle Saksan, இந்த மூணு மனுஷங்களும் கொடுத்து வச்ச மகராஜங்க.
ஏமா ஏமா
விதவிதமான பொண்கள், விதவிதமான சாப்பாடு, ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த குடுப்பனை யாருக்குமே கிடைக்காது. யாருக்குமே கிடைக்காது. நீ வரேங்கிற ஒரு நோனி கம்பு அந்து போயிரு நினைச்சா சரியா? சரியா? மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளியெல்லாம் வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? பத்து தலை பாம்பா எனக்கு கொஞ்சம் வர போற.
இப்ப போறேன் இப்ப போறேன் பத்தி தர நீ முத்தம் தர போறேன்.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
ஆங்க வள்ளி வந்து வந்து
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா, கண்டுக்காம
என்ன கண்டுக்காம போற என்னாத்தா,
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா,
கண்டுக்காம போற என்னாத்தா.
கொண்ட வெள்ள கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல
ஓட்டி கொண்டு கொண்ட போட்டு இரண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு மாமா ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
என்னம்மா குத்து மாத்தி அங்கிட்டு விழுகுது, அங்கிட்டு விழுகுது.
என்ன ஒரு சுணக்கமாவே இருக்கே. வாத்தோன்னு நல்லா டப்பு டப்புன்னு அடிப்பாப்ல. குத்தடி குத்தடி கையிலதா, குனிஞ்சு குத்தடி கையிலதா,
குத்தடி குத்தடி செய்யலக்கா, குத்தடி குத்தடி செய்யலக்கா,
குத்தடி குத்தடி கையிலதா, குனிஞ்சு குத்தடி கையிலதா, பந்தலில பாவக்கா எனக்கு தொங்குதையா லோல.
அடி பந்தலில பாவக்கா தொங்கு தடி லோலாக்கு.
அப்படி. நீ கட்டைக்கு சாதம் போட வேண்டிய தேவையில்லையா?
என்னடா நல்லா இருந்துச்சா?
ஆஹா.
அந்த ஜோடி யாருடா? அது பேர் என்னடா அந்த பிள்ளை பேரு? என்னத்தி ஆர்த்தியா? வர சொல்றா வெளியில முதல்ல. என்ன ஆட்டம் வைக்க மக்க, நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன் அந்த மாதிரி பொம்பளைய நடமாட விட்டுருக்க மாட்டேன், சோழிய முடிச்சிருந்திருப்பேன்.
இங்க என்ன பண்ணிருப்ப நீ?
இப்போ உன்னைய பார்த்து நிறைய ஆம்பளைங்க ஓடி ஒளியிறாங்களே.
அப்பா ஆமா, உண்மைக்குமே நல்ல பிள்ளை, ரொம்ப சுறுசுறுப்பான பிள்ளை. இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் நம்ம தான் வளர்த்து விடணும். அந்த இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்பாத. இவங்க முகரைய பத்தியா?
ஐயா என்னைய நம்ப சொல்லுமா?
அப்ப இங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்ப கூடாது, பல ஜோலி பார்த்து போடுவாங்க.
ஐயோ அப்பா.
ஆமா, அதனால நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி பாப்பாவும் ஆடும். நாங்க ரெண்டு பேரும் ஆடிட்டோம்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம்.
பலே பலே.
சரியா? வாயை திறங்கடா, உங்க வாயில என்ன வாழைப்பழமா இருக்கு, இல்லைன்னா பூதி தள்ளி பிஞ்சடா பாடுற.
ஏய் சரிம்மா, கட்டுப்ப.
முக்க முடியல. முக்குடா.
என்ன முக்க?
சொல்லி அடி பேனடி அடிச்சது அன்னைக்கு அடிதானடி.
ஆடி சொல்லி அடிப்பேனடி, அடிச்சு நாளைக்கு அடிதானடி.
எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இத்தனா இல்லாம கைவிட்டு போட்டது. சொல்லி அடி பாரடி
ஆடி நாளைக்கு அடிதானடி.
ஓடுமா. ஆளு நாலு ஆளு ஓடுமா. அப்படி
ஆளு நாளும் ஆடு.
ஆர்த்தமான ஏ சந்திரக்கா அப்படி
ஆளு நானும் ஆளு மாமா
ஆயத்தமான ஆளு.
போய் நல்லா இருந்தீங்க. சந்திக்கக்கூடிய விரதம் சந்திக்கணும்.
ஆமாமா.
சகலகலா என்று போட்டக்கூடிய திண்டுக்கல் சங்கத்துல வருகை தந்திருக்கும் ராமலிங்கம்.
ஓஹோ, ராமலிங்கம்.
ம் மூணு ஜோடியில ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
ம், சரி. நீங்க ஆத்தே இல்ல சீட்டு குளிக்க போட்டீங்களா கேட்கறாப்ல.
அவன் தான் நம்மளுக்கு அடுப்பு திருப்பான ஆளு. சீட்டு உன் வாயில குடுக்குறாங்க. வர சொல்லுங்க. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒட்டி இங்க வந்தாலும்
சீத்தாவை விட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பு சுந்தரி ஊத்தி மயிலாட வந்தாளா?
என்னையா
ஊசி வாங்க போனேன், மருந்து வாங்கி வந்தேன். ஊசி வாங்க போனேன், நான் மருந்து வாங்கி வந்தேன். ஊசி அங்கு இல்லை, மாத்திரை வாங்கி வந்தேன். ஊசி வாங்க போனேன்.
ஆடல் மருந்து வாங்கி வந்தேன்.
தமிழ்நாடு முத்திரை சங்க சார்பாக அண்ணன் தம்பி சாக்சனுக்கு சால்வை பொன்னாடை பத்தி.
எனக்கு பொன்னாடியை பற்றி கௌரவப்படுத்தி ஐயா பேரரசர் பெரும்பிடுகு முத்திரையர் சார்பாக பொன்னாடியை பற்றி கௌரவப்படுத்தி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாச மரியாதைக்குரிய இந்த நாடகத்தை அமைத்த எனது அன்பப்பா பரமப்பட்டி மாணவன் எடுத்து ஆல்ரவுண்டர் மாஸ்டர் மாகி எஸ்பி முருகன் அப்பா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
வணக்கம் தாடா சொன்னேன். ஆடுகாலி முண்டையா இருப்பான் போல. சார் சார்
வணக்கம் ஐயா, சக்தி டாக்டர்.
சார் சார் ரொம்ப டாக்டர் ரொம்ப வீக்கா இருப்பீங்க போல.
ஆமா ஆமா ஆமாங்க.
உங்களை பார்த்தாலே தெரியுது. பாடியை நீங்க தான் இப்ப செக் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா மேடம்.
சார் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நாங்க மும்பை மும்பை மும்பை.
என்ன அந்த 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 காரியம் இப்ப செத்த நேரத்துக்குள்ள செய்ய போற நீ மும்பையில இருந்து வந்திருக்கிறீங்க.
நன்றிங்க. ஆமா மேடம், ஆமா ஆமா மேடம்.
டாக்டர் வரை நான் தமிழ்நாட்டுல பார்த்ததே கிடையாது.
அதைத்தான் நான் பூரா வெளிநாட்டுல பார்த்தேன் மேடம். ஆமா மேடம்.
வெளிநாட்டுல ஊசி போட போறீங்களா சார்?
ஆமா, என்கிட்ட வந்து ஆஹா எதை பிடிச்சி மேடம் அப்படி சொல்றீங்களா?
எத்தனையோ டாக்டர்கிட்ட நானும் போயிருக்கேன். எந்த டாக்டரும் எனக்கு இதை பிடிச்சி பார்த்ததே கிடையாது. கையை பிடிச்சி பார்த்ததே இல்லை. நீங்க தான் இதை பிடிச்சி பார்க்கணும்.
உங்க இதை நான் பிடிக்காம போகவே மாட்டேன்.
யாரு நீ பிடிச்சேன்னா அதோட செத்துருவ. உன்னுடைய உன்னுடைய நிலைமையை நினைச்சுக்க. என்னுடைய கையை பிடிச்சி நீங்க பார்க்கணும்.
ஆமாங்க.
அதாவது எனக்கு எப்படி இருக்குன்னு உடம்பு ஃபுல்லா நீங்க தான் செக் பண்ணணும்.
ம் அதெல்லாம் பண்ணுவேன் மேடம், பண்ணுவேன் பண்ணுவேன்.
பண்ணுவீங்களா சார்? நிஜமா சார்? உங்க உங்க மனசார சொல்றேங்க சார், செய்வீங்க சார்.
ஏமா நெஞ்சில அடிக்காத டாக்டர், நெஞ்சில.
சரிங்க சார், சரிங்க. ஏய் டாக்டர் மாதிரி பேசலையே நீங்க.
ஆமாங்க டாக்டர் தான்.
எம்பிஏ பிஸ் தானே படிச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த டப்பாக்குள்ள என்ன வச்சிருக்கிறீங்க?
டப்பாக்களை பூரா பூரா மருந்து, பூராமே பூரா வெளிநாட்டு மருந்து.
என்ன மருந்து? பூரா மருந்தா?
ஆஹா வெளிநாட்டு மருந்து. நம்ம மருந்தை வாங்கி போட்டீங்கன்னா உங்களை கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பூரா கல்யாணம் ஆகும்.
வெளிநாட்டு மருந்து. ஆ ஆகும்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு ஃபுல்லா டைவர்ஸ் ஆகும்.
ஆ ஆ சார் நான் ஏகப்பட்ட மருந்தை போட்டவ.
ம் ஏங்க நான் போடவா போடவா போடவா?
யாரு நீங்க? போடுங்க சார், எப்ப போடுவீங்க தான் இருக்கிறேன். ஐயோ ரொம்ப பாடி ரொம்ப வீக்கா இருக்கு, சொல்றதை கேட்டுக்கங்க. ஆமா நல்லா பேசுங்க சார், கட்டி கொடுக்குறேன்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆமா ஏ சார் எனக்கு ஒரு சந்தேகம், டாக்டர் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்?
ஆ என்னங்க டாக்டர் பேர் தாங்க குஜரா பதம் பதம் பதம். காணாமங்க தொலைச்சி உள்ள போட்டு லேகியத்தை போட்டு மறைச்சிட்டீங்க.
இல்ல என்னமோ சொன்னீங்களே முதல்ல, குஞ்சித பாதமா?
ஆமாங்க.
எங்க உங்க பரம்பரை டாக்டர் பரம்பரை தான்.
ஆமா ஆமா ஆமா.
உங்க அண்ணன்
அண்ணே பெரிய டாக்டர்ல அவர் வந்து அதுலதான் வேலை பார்க்கறாரு.
எதுக்கு வேலை பார்க்கறாரு? உங்க தம்பி?
தம்பி இதுலதான், நான் அதுல
நீங்க? அதுல இதுலன்னா என்னன்னு தெரியல சார்.
மாத்தி மாத்தி வேலை பார்க்கறவங்க.
இது என்ன சார்?
இதுல டென்னிஸ் லூப்பு.
இது லூப்பு மாதிரியே தெரியலையே சார். ஓட்டு அடேங்கப்பா, நீங்களா சொல்லிக்கணுமா சார்?
ஏங்க நம்ம லூப்பு பெரிய லூப்புங்க.
ஆமா சார். சார் என்ன சார்?
மேடம்
ஏய் நான் சொல்றதை கேட்டுக்க, இடம் தெரியாம மோதிக்கிட்டு இருக்கிற, எடுபட்டு போயிரும் உனக்கு.
ஏங்க
சார் எனக்கு ஒரு சந்தேகம் சார். உங்களை மாதிரியே தான் சார் ஒரு டாக்டர் முத முதல்ல பார்த்தேன். அவரும் எனக்கு கையை பிடிச்சு பார்த்தாரு. நின்றா ஒழுங்காமா?
நானும் வாழ்க்கையிலே இது வரைக்கும் ஆம்பளைக்குத்தான் வைத்தியம் பார்த்திருக்கேன்.
ம் இது வரைக்கும் பொம்பளைக்கு இதுவரையும் பார்த்ததில்ல. இப்ப முத முதல்ல என்னை பார்க்க போறீங்க சார்.
உங்களை பார்த்ததுமே எனக்கு வேணுமா?
நீங்க பாக்குறத பத்தி ஒன்னும் பிரச்சனை இல்லை சார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஆமா சார், நான் என்ன சொல்றேன்னா சார், சார் விழுந்துடாம சார், என்ன ஒரு பிடிக்க தாங்க மாட்டேங்கிறீங்க நீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ரொம்ப சிரிப்பான டாக்டரா இருக்கிறீங்க சார். அதுல பாருங்க சார், அந்த இந்த
எதுல பார்க்கமா?
அந்த விஷயத்துல பாருங்க சார், நீங்க எனக்கு ஊசி போடணும்.
எந்த விஷயத்துலமா? ஆ
நீங்க போடுற ஊசில என் உடம்பு ரொம்ப பூர்ணிக குணமாகணும்.
ஏமா என்கிட்ட வந்து படுக்கிறவங்களுக்கு ஐநூறு ரூபாமா?
என்ன சார்
ஆமா, நோய் வந்து படுக்கிறவனுக்கு ஐநூறு ரூபா.
என்ன சொன்னீங்க? அதை கட் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. தேர விட்டு தெருவில் விட்டுருவியா போல.
இல்லங்க,
எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பாருங்க. ஏ அட அப்பா, அடே நான் சொல்றதை கேள்றா.
நோய் வந்து எனது ஆஸ்பத்திரியில படுக்கிறவனுக்குங்க.
ஒரு ஒரு டைலாக் பேசும்போது யோசனை பண்ணி பேசு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆர்வ கோளாறுல விட்டேன்னு வச்சுக்க கமாண்ட்ல நம்ம கழுவி கழுவி ஊத்துறாங்க.
ம் அத்தி ம் ஆமாங்க.
அதை கட் பண்ணி விட்டுருங்க, தயவு செய்து எடுக்க வேணாம். உங்களுடைய ஆஸ்பத்திரியில வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் அப்படிதான் அப்படிதானே சொல்லணும் டாக்டர்.
ஆமா, நான் பண்ற வைத்தியம் சரி ஆச்சுன்னா. ஆமா.
இவர் எப்படி சொல்றாரு பாருங்க.
ம் மொட்டு நாக்குங்க, மொட்டு நாக்கு.
ஐயோ கடவுளே. என்ன சார் மொட்டுனாக்கா?
ம்
சரி சார். ஏன் சார் எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ஆ இப்போ வந்து ஆ சரி
இப்ப வந்து என்னன்னு தெரியல சார், நான் சாப்பாடு அள்ளுனா வாயை தன்னாலே ஆ ஆன்னு திறக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்?
சரி. கொடி கொடிய நோயா இருக்கு முழக்கம்மா.
என்ன நோய் சார்?
ஆ அப்ப ஆ
ஏன் மணல்ல ஒண்ணுக்கு பெஞ்சேன்னா நுர நுறையா தள்ளுதே சார், அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஐயா எப்ப படு மோசமான நோயா தான் இருக்கும் முழக்கம்மா.
ஏன் சார் கை காலெல்லாம் கூட கூட வருது, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
கையால கூட வருதா?
ஆமா சார்.
அதுக்கு பெரிய ட்ரீட்மெண்ட் இருக்கு.
அப்படியே இங்க வச்சு பாருங்களேன் சார். என்ன சார் இழுத்துருச்சு?
அங்கு அங்கு அங்கு.
நான் என்ன செய்வேன் Sir? Sir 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 மறுபடியும் இங்க பிடிங்க சார். ஆ ஆ ஆ ரொம்ப வீக்கா இருக்கு.
ஆமா ஆமாங்க
ரொம்ப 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 சீரியஸான டாக்டரா இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஏன் சார் உங்க ஆஸ்பத்திரியில எத்தனை பேர் சார் வேலை பாக்குறாங்க?
நிறைய பேருங்க.
அப்படியா சார்?
ஆமா, கம்மாட்டு ஏதாங்க இது பாரு செய்யுங்க.
ஆமா சார். இது என்ன ரேட் ஸ்டைலா சார்? சாரி ஸ்டைலா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அச்சா அச்சா. ஏன் சார் ஹிந்தி இதெல்லாம் பேசுவீங்களா சார்?
ஏங்க ஏங்க ஹிந்தியாங்க?
இல்ல பல நான் பல மொழி போறீங்களே, அங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஒவ்வொருத்தவங்க வருவாங்கல்ல, அவங்களாம் எப்படி பேசுவீங்க?
ஆமா ஆமா ஆமாங்க. சூப்பரா பேசுவோம்ல.
எப்படி பேசுவீங்க?
அப்ப ஹிந்திக்காரன் வர நீங்க
ஏன் சார் அப்படி பேசிட்டு அந்த ஊர்ல இருந்து நீங்க உயிரோட வந்துருவீங்களா சார்? தமிழ்நாட்டுல வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நம்ம தமிழ் நம்ம தமிழகத்தை எப்படி வேணாலும் பேசுவீங்க.
தமிழ்நாட்டுல இருந்து அவங்க ட்ரீட்மெண்ட் நீட்டா வாங்க, உங்களுக்கு என்ன இது இருக்கு, என்ன ஆச்சு, ஏது ஆச்சு, எப்படி இருக்கு, என்ன செய்யுது, ஏது செய்யுது அப்படி கேட்பீங்க.
ஆ என்ன? ஆ ஆ ஆ ஆ சார் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க பாடி ரொம்ப அப்படி வச்சிருக்கீங்களே.
ஆமாங்க, தினமும் பூரா பூரா மட்டனு, பூரா ஆட்டு கொட்டை, கோழி முட்டை.
ஆ ஆ ஆ ஆட்டுக்கொட்டை எத்தனை மணி தான் உடம்பு கொட்டையே இல்லாம தெரியுற.
எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க.
சார். சார் உங்க நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க என்ன உத்தியோகம் பாக்குறீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாங்க. Yes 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 ம் ம் சரிங்க.
ஆ sir ஆடாதீங்க ஆடாதீங்க. சரி சார், எனக்கு ஒரு சந்தேகம்.
ம் என்னங்க?
இதுவரையும் பொம்பளை பிள்ளைய முத முதல்ல பார்த்துருக்கீங்க, என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ம்
அதுக்கு உங்க புருஷன் ஒத்துக்கணுமே.
ஏய் சார் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல சார்.
அகலையா?
ஆமா, ஆனா அஞ்சு மாசமா இருக்கிறேன்.
உண்மையாவா?
ஆமா சார், கல்யாணம் ஆகல, ஆனா அஞ்சு மாசமா கர்ப்பமா இருக்கிறேன்.
கல்யாணம் ஆகாம எப்படிமா அஞ்சு மாசம்?
என்ன சார் ஏன் பண்ணுவீங்க முதல்ல? ஏ சார் என்ன சார் அப்படியே வைங்க சார்.
மேடம்
ஆ என்ன ரொம்ப சார்? இப்ப நீங்க எனக்கு ஊசி போடணும் சார்.
ஊசி போடணுமாமா?
என்ன நோயின்னு செக் பண்ணி பாருங்க.
ஏமா நம்ம கம்பவுண்டர் ஒருத்தர் இருக்காரு இருமா, கூப்பிட்டு பேரு இருந்தா விசாரிக்கணும்ல, சும்மா போட முடியாதுல்ல.
கம்பவுண்டர் யாரு? அப்படியா? ஆமா, இல்ல போட முடியாது. ஆமா ஆ ஆமா சார்.
ஆமா, உங்களுக்கு என்ன இருக்கு ஏது இருக்குன்னு செக் பண்ணணும்ல.
ஆ ஆமா.
ஆமா, பார்த்துட்டு தானே அப்புறம் போனேன். கம்பவுண்டர் வாடாங்க வாடா.
யாரு? ஐயோ, இப்படி ஏறிக்கிட்டு வராங்க தூக்கி குடிக்கா இருக்க.
ஆமா கம்பவுண்டர் வாடா, கோத்தா மனைங்கிட்டு வாடா,
நான் என்ன பண்ண போறேன்? என்ன சார் இப்படி பேசுறீங்க கம்பவுண்டர்?
ஆத்தா மனைங்கிட்டு வாடான்னு.
அப்படி பேசுங்க.
இங்கிட்டு வாங்க. அவர்தான் என்னோட கம்பவுண்டர். முகரைய பாருங்களேன், எப்படி இருக்கு நல்லா காப்பியா? அருமையான கம்பவுண்டர். யாரு
ஆ ஏ சார், உங்க கம்பவுண்டர் பேர் என்னன்னு சொல்லுங்க.
கம்பவுண்டர் பேராங்க?
ஆ
கம்பவுண்டர் போரு கையேடி கண்டேன்.
என்னடி, என்ன பேரு சார் இது?
அதாங்க.
கையடி கந்தனா?
ஆமாங்க, அவர் அடிக்கிறாங்க பார்த்தா காணாம ராகி திருறேன்.
அப்ப அடிக்கவே காணுமேடா. அதுக்கு பதிலாக நீ அடிச்சு விடுவ போல. ஏ சார், அவர் நீங்க சொல்லுங்க சார், சீக்கிரம் பார்க்க சொல்லுங்க.
எப்பா இங்க வாப்பா, அங்க வாப்பா, அவங்க பேரை கேளுப்பா.
ஏன்னா எனக்கு நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு, நான் வேற இடத்துக்கு போகணும்ல. ஆமா சார்.
உங்க பேரு?
என் பேரு என் பேரு காட்டுராணி. ஏய்,
ஊரு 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 ஊரு
என் ஊர் வந்து ஏர்வாடி. ஆமா சார்.
வயசு
வயசு பதினஞ்சு.
பதினஞ்சா?
நான் வயசு பண்ணி
வயசுக்கு வந்துட்டாங்களா கேளுக்கா? செக் பண்ணி சொல்லுங்க.
யாரு அவர் வயசு குத்துட்டாரு கேட்டா அவரையே செக் பண்ண சொல்றீங்களா? ஏ sir, compounder super compounder sir. Sir ஊசி குத்த சொல்லுங்க சார் முதல்ல.
ஊசியாங்க.
ஆமா, ம் சீக்கிரம் சார்.
ஏ சேர எடுத்து போடுறா போடுறா சேர போடுறா போடுறா.
ஆ
ஏமா போடுற சேர போடுறா. ஆமா ஏமா வாங்க மேடம், உட்காருங்க உட்காருங்க மேடம்.
ஆ ஆ ஆ உட்காரு
ஆமா கம்பை பிடிச்சி உட்காருமானே, என் கம்பியை பிடிச்சி உட்காருமா. என்ன இருமா, உனக்கு முத முத நம்ம இதை வச்சு பாக்குறேன்.
பாருங்க சார்.
கையை கொடு, கையை கொடுமா, கையை கொடுமா.
பாடி ரொம்ப வீக்கா இருக்கு. ஏ சார், என்ன மூச்சு உள்மூச்சு வெளி மூச்சு வாங்க போல.
ஏமா ஏமா எல்லாத்துக்கும் விடுக்கு விடுக்குன்னு தான் துடிக்கேன், உனக்கு ரொம்ப புடுக்கு புடுக்குன்னு துடிக்குதம்மா.
ஆ ஆமா ஆ அதெல்லாம் இல்லை சார், தவறாவே இல்லை. வேற இடத்துல பிடிச்சி பாருங்க சார்.
வேற பிடிச்சு பார்க்கவாமா?
ஆமா சார்.
இருமா இருமா, டென்னிஸ் கோப்பா வச்சு பாப்பா.
ஆ எது இது டென்னிஸ் கோப்பா?
ஆமாம்மா, இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மாடல் ப்ரோ. சூம் பண்ணிக்கங்க.
Nedumadurai
டென்னிஸ் கோப்பு மதுரை பெரிய ஆஸ்பத்திரி டாக்டரா இருந்தவன். ம்
வைங்க சார். சார் அந்த பாவடை அவுக்கவா? ஆ ஆமா சரி சார்.
பாவாடை அவுக்கிறியா? அது பின்னாடி வந்து உள்ள வந்து அவரு.
அந்த ஜாக்கெட்டை கழட்டா சார்?
அதான் அப்பா சே, அது ஆகவே ஆகாதுமா.
சரி சார். ஆ
என்னம்மா சவுண்டே கேட்க மாட்டேது?
அதுக்கு என்ன சார் பண்றது?
உனக்கு ஓட்டமே இல்லையே.
இல்ல இல்ல ஓட்டமே இல்ல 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 சார்.
ஏன் ஓட்டமே இல்லையா? ஐயோ அப்பா, நான் ஒரு
சரிண்டா முண்டை, கீரை முண்டை, காதுல வை முண்டை.
காதுல வைக்கிறோம் அம்மா.
ஏய் உன் காதுல வைடா தப்பே முடிச்ச முடியும்.
ஏன் காது இல்லையா? ஐயோ
சேர்ந்து சேர்றது பூரா எங்க வைக்கிறேன் பாரு. ஆ ஏய் இங்க வா. அது என்னடா விச்சோன்னு ரிங்கு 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 ரிங்குன்னு வருது, மோசமான சத்தமா இருக்கு.
ஆமாம்மா, விகாரமா கேக்குதம்மா.
நீ இங்கிட்டு வச்சா உங்க அமௌண்ட் அங்கே வச்சு சொல்றா, அதான் சும்மா நின்றுட்டு இருக்கேன்.
அவர் அப்படித்தாம்மா.
ஓசியில கிடைச்சா நல்லா மங்களம் பாடுவீங்க. ஆ சார் ஊசி குத்துங்க சார், உங்க நிக்க முடியல, மயக்க மயக்கமா வருது சார்.
ஊசி குத்தவாம்.
ஆ சீக்கிரம் மருந்தை ஏத்துங்க சார்.
மறந்து பயப்படாத. இப்பதான்டா கம்பவுண்டர் ரொம்ப சாக போறான்டா.
என்ன சார் என்ன சார் குளுக்குறீங்களே?
மருந்து சேஃப்டி ஆகிடுச்சுமா.
ஆ அதுதான் கம்பவுண்டரை கூப்பிடுங்கிறீங்க, குளுக்க சொல்ல வேண்டியதானே?
அதான் குளுக்குனாதான் அவன் கம்பவுண்டர் குளுக்க மாட்டேன் சரியா.
மெதுவா அமுக்குடா.
ரெண்டுக்கு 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 டங்கு டங்கு கடங்கு கடங்கு விடு விடு விடு.
ஆ ஆ ஆ ஆ என்ன சார் இது?
மருந்து மருந்து.
அப்படியா? நல்லா விட்டு ஏத்துங்க சார். ம் ஆ என்ன சார் வரமாட்டேங்குதா? மெதுவா இழுங்க சார்.
ஏமா டவுசர் அவரு.
என்ன சார்? நான் அமுக்குறேன் சார்.
ஏமா
ஆ உட்காருங்க சார், உட்காருங்க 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 சார்.
உட்காரவா?
உட்கார்ற முண்டை, சீக்கிரம் உட்காரு. யாருக்கு முகரே போடுங்க சார், உட்காருங்க சார், உட்காந்து போடுங்க சார், உட்காருங்க சார்.
ஏமா நான் போட போறேன். உட்காந்து பாடவாம்மா.
ஆ ஆமாம் சார், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியாம்மா? ஒன்ன மாதிரி ஒரு பொம்பளை பார்த்ததே இல்லையம்மா.
என்ன சார் சொன்னீங்க?
ஆமாம்மா,
உண்மையை குடிக்கும் அசையனா உட்காந்துருக்கா? ஆ சார் ஊசியை மெதுவாக போடுங்க சார்.
பூஜை போடவாம்மா.
உன் ஆர்வத்துக்கு ஒரு அளவு இல்லாமல் போச்சு.
ஏம்மா அம்மா காட்டுறியா?
என்ன சார்? எதை நானா காட்ட மாட்டேங்கிறேன்?
அம்மா காட்டுறியா?
இந்த சார்
ஐயோ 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 ஐயோ.
அதோட போ.
தூக்குடா அவனா செத்துருவேன் போல ஒரு காட்டோட.
ஏம்மா என்னடா அடுப்பு கரையாட்டம் இருக்கு, கண்ணங்கரையே ரெண்டு.
பார்த்துட்டீங்களா சார்? ஆ ஆ ஆ திரும்புறேன் சார்.
ஏமா போடுறேன். திரும்பு திரும்ப நல்லா போட முடியும்.
நான் தான் திரும்பி நிற்கிறேன் சார்.
எனக்கு முன்னாடி போட்ட ஆகாதும்மா.
பின்னால போட்டாதான் ஆகுமா?
ஆமா, நான் பார்த்தது பூரா பின்னாடி தான்மா.
சரி அப்படிதான் சார்.
ஆமா,
ஏன் சார் எதை காட்ட?
இதைத்தான் இதைத்தான்.
ம் ம் மெதுவாக குத்துங்க சார்.
ஏமா இருமா வர்றேன்.
ஏன் சார் குத்தம் போது வலிக்குமா
ஆ வலிக்காது வலிக்காது.
லேச எறும்பு கடிச்ச மாதிரி இருக்குமா?
சார்?
ஏம்மா நான் சைஸா போடுறேம்மா, பயப்படாதாம்மா.
வலிக்காம குத்துவீங்களா? நீ சைஸா போடுறதுல பயங்கரமான ஆளுன்னு எங்க எல்லாத்துக்குமே தெரியும்டா.
ஆமா ஆமா, போடவாமா?
ஆமா போடுங்க சார். ஆ போடுங்க சார். சார் மெதுவா போடுங்க சார்.
மெதுவாதாம்மா மெதுவாதாம்மா.
அதான் சார் நீங்க போடும்போது வலிக்குமா சார்?
வலிக்காதுங்க, எறும்பு கடிச்சாப்புல.
நீங்க போடும்போது நான் பக்குவமா போடணும், இல்லை நான் சின்ன பிள்ளை அழுதுருவேன்.
ஆ சரி சரி சரி, மோப்படாதீங்க மோப்படாதீங்க.
தம்பி இதெல்லாம் என்ன?
ஏ சார் போட போறீங்களா?
இந்த மயிர் எடுத்த மகை ஊசி போட விட மாட்டாங்கடா.
சார் போட போறீங்களா?
ஆ
சார் சரி போடு.
வேற இடத்துல இருக்கு தெரியுமா?
வம்பா வாங்க போறான்.
சரி.
இருமா.
என்னம்மா குணட்டுற? என்ன முக்கி தள்ளுறாப்புல எல்லாம்?
எறும்பு அடிச்ச மாதிரி இருக்குமே.
ஐயோ
என்ன சார் என்ன சார்
என்ன
ஐயோ அப்பே அப்பே ஐயோ, மாட்டுக்கு போற சடை ஊசியை போட்டு விட்டேமா.
ஏ ஏன்டா புலம்புற அப்படி? ஆட போட முதல்ல மாட்டுக்கு போற சின்ன ஊசி யாருக்கு போட்டீங்க?
நான் தான்மா தெரியாம போட்டு விட்டேன்.
எனக்கா? அதை பத்தி நான் கவலைப்படவே மாட்டேன்.
கவலைப்பட மாட்டீங்களோ?
ஆமா, உன்னை பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியலையே.
உண்மைக்கே சொல்றீங்க, நான் சட்டையை நல்லா வறுத்து அனுப்பிச்சு தெரிஞ்ச ஆம்பளைங்க.
ஆ ஆளை பார்த்தாலே தெரியுது.
ஆமாங்க.
ஆ சரி.
எங்க நான் ஒரு ஆட்டக்கார பையங்க.
ம் ஆடுவீங்களா?
ஆமா, சூப்பரா ஆடுவீல்ல.
நல்லா ஆடுவீங்களா? உங்களுடைய ஆட்டத்தை நான் பார்க்கணும்.
ஆமாங்க, அருமையா ஆடுவீல்ல.
ஆமா. ஆ ஆடு ஆடு. ம் சரி.
அப்ப ஆட்டத்தை பார்க்கணும்.
என்ன பேண்டே நிக்க மாட்டேங்கிறா?
ஆமாங்க, என்னன்னு தெரியணுங்க.
அது அவுத்துறடாங்கிற, அது ஏன்டா கட்டி?
என்ன சொன்னாலும் செய்வியாமா?
போதுமாமா,
என்னடா சொன்ன புரியா அவுக்குற?
அவ்வளவுதான்.
சட்டையை கழட்டுறா.
ஆமா, நீ ஓசியில படமாக்க திருறப்ப
இந்த சட்டையும் கழட்டுற.
எப்படி? ஆத்தே
இந்த பனியனை கழட்டுறா.
நான் செய்யல,
ஆத்தே
இந்த ட்ரௌசரையும் கழட்டுறா. இந்த ட்ரௌசரையும் கழட்டுறா.
உள்ள சட்டி போடலாமா?
ஆறா இப்ப ஆறா. பாடி ரொம்ப வீக்கா இருக்கப்பா.
ஐயா, என்ன நல்லா பாத்துக்கங்க.
ஆமா.
ஒரு போட்டோ எடுத்துக்கங்க ப்ளீஸ்.
அல்ல ஜூம் பண்ணி எடுங்க.
ப்ரோ, என் வீட்டுல கல்யாணம், கச்சேரி, காது குத்து, பால் காய்ச்சி, எந்த வீடு கட்டினாலும் சரி, என் போட்டாவை எடுத்து வச்சுக்கோங்க.
ம் காது குத்து. ஆ ஆ உன் போட்டாவ எதுக்கு?
பில்லி சூனியம் காத்து எதுவுமே வராது.
ம் கருப்பு.
எடுத்துக்கிற போற போட்டா.
ஆ ஆ ஆக அள்ளிட்டான்டா. ஆறா பாப்பா.
ஆட வாங்க.
ஆ.
இந்த கிளம்பிச்ச ட்ரெயின்.
என்ன மாப்ள?
ஆரம்பிப்போமா?
ஆத்தே.
அடி சிடி சிலுக்கடுத்து சிங்கார பொட்டு வைத்து அடி வாமா, அடி நீ வா.